Radio City.
Radiocity Tamil subscribers, viewers எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my show radio சிட்டியோட box office. So box ஆஃபீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படம் ஒரு ரீ ரிலீஸ் ஆன திரைப்படம். ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ghilli படம் rerelease ஆகி சக்க போடு போட்டுட்டு இருக்கு இல்லையா, அதை பற்றி சில பல விஷயங்கள்லாம் பேசலாம்னு தோணுச்சுங்க. இந்த rerelease எப்பேற்பட்ட ஒரு கொண்டாட்டமாக இருக்குன்னா, இது வரைக்கும் ஹிஸ்டரி ஆஃப் ரீ ரிலீஸில் ஒரு ரீ ரிட்டன் ரீ ரிலீஸ்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனாக இருந்திருக்கு. ஏன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா thalapathy vijay அவர்கள் நேரில் போயிட்டு சினிமா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வந்து பார்த்து, ஐயோ இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் நாங்கள் வந்து முதல் நாள் முதல் ஷோவுக்கு கூட இப்படி பார்த்தது கிடையாது, அப்படி ஒரு மாசான ஒரு விஷயங்கள் எங்களுக்கு கலெக்ஷன் அமைஞ்சிருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இதுக்கான ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, இந்த படத்தோட way of packaging and presentation. இப்போ நம்ம என்னதான் வந்து 180 பிக்சலில் 4Kல ரொம்ப HD குவாலிட்டியில் படங்கள்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணாலும், ghilli படம் ஒரு ஆவரேஜான ஒரு விஷுவல் குவாலிட்டியில் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே, இந்த படத்தோட மியூசிக்கு, இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி, இந்த படத்தோட பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து ஹோல்சமாக ஒரு 200% ஒர்க்கை கொடுத்ததுனால இது வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு திரைப்படமாக இன்னி வரைக்கும் திகழ்ந்துட்டு இருக்கு, 20 வருஷங்கள் கடந்தும். ஏன்னா ஒக்கடுன்ற ஒரு திரைப்படம் வந்து தெலுங்குலேருந்து ரீமேக் பண்ணப்பட்ட ஒரு படம் தான் இந்த ghilli. நிறைய பேருக்கு ரீமேக் பண்ணப்பட்ட படங்களில் ஒரு 100 நாள் ஓடி இருக்கும், ஒரு 150 நாள் ஓடி இருக்கும், ஒரு வருஷங்கள் கடந்து ஓடி இருக்கும். பட் இத்தனை வருஷங்கள் கடந்தும் அந்த CRAZE குறையாம இருக்கிறது தான் இந்த ghilli திரைப்படம். இப்போ ரீசெண்டாக தேட்டரில் பார்த்தப்போ நிறைய ஜென்சி கிட்ஸ், 2K கிட்ஸ்லாம் வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒரு 20-22 வயசு தான் இருந்திருக்கும். ஏன் இந்த மாதிரி கொண்டாடப்படுதுன்னா, டிவியில் அவங்க பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. பட் தேட்டரில் இந்த படம் எப்பேற்பட்ட ஒரு மொமெண்டமாக இருந்திருக்குன்றதை பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணியிருப்பாங்க, நான் உட்பட. ஸோ தேட்டரில் இந்த படம் திரும்பி பார்த்தா எனக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா ரைட் ஃப்ரம் the frame 1லேருந்து last frame வரைக்கும் கொண்டாடினாங்க தேட்டரில். பாட்டுக்கும் சரி, ஃபைட்டுக்கும் சரி, காமெடி டைலாக்ஸ் எல்லாமே வந்து ரிப்பீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது கூடயே நம்ம வந்து சேர்ந்து படத்தை வந்து நம்ம ஹம்மிங் பண்ணிக்கிட்டே ஒரு படம் பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை, ஒரு ஜாமிங் செஷன் மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த ghilli திரைப்படம் கொடுத்தது. ஸோ 20 இயர்ஸ் கடந்து இன்னும் 25 இயர்ஸ், 5 வருஷம் கழிச்சு திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணாலும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இந்த படத்தை கிடைக்குன்றது என்னோட ஒரு கணிப்பு. ஸோ நீங்கள் ghilli rerelease பார்த்துட்டீங்களா, இல்லை பார்க்க போறீங்களா, இந்த ஒரு வீக்கெண்ட் தான் ஓட போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அந்த உங்களுக்கு கில்லியில் என்ன விஷயம் ரொம்ப பிடிக்குன்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. வேற ஒரு வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். பாய்.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க radiocity Tamil.